ஏசாயா, வேதம் கேட்போம் நாப்பாரம் குமாரத்தி ஆகிய கன்னிகையே நீ இறங்கி மண்ணிலே உட்காரு கல்தேயரின் குமாரத்தியே தரையிலே உட்காரு உனக்கு சிங்காசனமில்லை நீ செருக்கு காரியும் சுக செல்வியும் என்று இனி அழைக்கப்படுவதில்லை ஏந்திரத்தை எடுத்து மாவரை உன் முக்காட்டை நீக்கிவிடு வெறும் காலும் அம்மன தொடையுமாய் ஆறுகளை கடந்து போ உன் நிர்வாணம் வெளிப்படும் உன் லட்சை காணப்படும் நான் ஒருவனையும் பாராமல் நீதியை சரி கட்டுவேன் எங்கள் மீட்பருடைய நாமம் இஷ்டவேலின் பரிசுத்தர் ஆகிய கர்த்தர் என்பது கல்தேயரின் குமாரத்தியே நீ அந்தகாரத்துக்குள் பிரவேசித்து மெளனமாய் உட்காரு இனி நீ ராஜ்யங்களின் நாயகி என்று அழைக்கப்படுவதில்லை நான் என் ஜனத்தின் மேல் கடும் கோபமடைந்து என் சுதந்திரத்தை பரிசுத்த குலைச்சலாக்கி அவர்களை உன் கையில் ஒப்பு நீ அவர்கள் மேல் இரக்கம் வையாமல் முதிர் வயதுள்ளவர்களின் மேல் உன் நுகத்தை மகாபாரமாக்கி என்றென்றைக்கும் நாயகியாய் இருப்பேன் என்று சொல்லி இந்த காரியங்களை இதுவரைக்கும் உன் மனதிலே வையாமலும் அதன் முடிவை நினையாமலும் போனாய் இப்போதும் சுக செல்வியே விசாரமில்லாமல் வாழ்கிறவளே நான் தான் என்னை தவிர ஒருவருமில்லை நான் விதவையாவதில்லை நான் சந்தான சேதத்தை அறிவதில்லை என்று உன் இருதயத்தில் சொல்கிறவளே நான் சொல்கிறதை கேள் சந்தான சேதமும் விதவை இருப்பும் ஆகிய இவ்விரண்டும் உனக்கு சடுதியாய் ஒரே நாளில் வரும் உன் திரளான நிமித்தமும் உன் வெகுவான ஸ்தம்பன வித்தைகளின் நிமித்தமும் அவைகள் பூரணமாய் உன்மேல் வரும் உன் துன்மார்க்கத்திலே நீ திடநம்பிக்கையா இருந்து என்னை பார்க்கிறவர் ஒருவரும் இல்லை என்றாய் உன் ஞானமும் உன் அறிவுமே உன்னை கெடுத்தது நான் தான் என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று உன் இருதயத்தில் எண்ணினாய் ஆகையால் தீங்கு உன் மேல் வரும் அது எங்கேயிருந்து இருந்து உதித்ததென்று நீ அறியாய் விக்கினம் உன்மேல் வரும் நீ அதை நிவர்த்தியாக்க மாட்டாய் நீ அறியாதபடிக்கு சடுதியாய் உண்டாக்கும் பால்கடிப்பு உன்மேல் வரும் நீ உன் சிறுவயது முதல் பிரயாசப்பட்டு பழகி வருகிற உன் ஸ்தம்பன வித்தைகளையும் உன் திரளான சூனியங்களையும் நீ அனுசரித்து நின் அவைகளால் உனக்கு புரோஜனம் உண்டோ பலன் உண்டோ பார்ப்போம் உன் திரளான யோசனைகளினால் நீ இழைத்து போனாய் இப்போதும் ஜோசியரும் நட்சத்திரம் பார்க்கிறவர்களும் அமாவாசை கணிக்கிறவர்களும் எழும்பி உனக்கு நேரிடுகிறவர்களுக்கு உன்னை விளக்கி ரட்சிக்கட்டும் இதோ அவர்கள் தாளடியைப் போல இருப்பார்கள் நெருப்பு அவர்களை சுட்டெரிக்கும் அவர்கள் தங்கள் பிராணனை அக்னி ஜுவாலை நின்று விடுவிப்பதில்லை அது குளிர்காயத்தக்க தள்ளும் அல்ல எதிரே உட்காரத்தக்க அல்ல உன் சிறுவயது வயது முதல் நீ பிரயாசப்பட்டு எவர்களுடன் வியாபாரம் பண்ணினாயோ அவர்களும் அப்படியே இருப்பார்கள் அவரவர் தங்கள் போக்கிலே போய் அலைவார்கள் உன்னை ரட்சிப்பாரில்லை